நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்குறோம். ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து 100 ரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு வாங்கிக்கலாமுங்க. எண்ணெய் வகைகளும் நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்குறோம். கடலெண்ணெய், தேங்காய், நல்லெண்ணெய் மூணுமே வந்து சுத்தமான முறையில் சுகாதார முறையில் நாம் ஆட்டி கொடுத்துட்ருக்குறோமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்துங்க காங்கயம் மயிலை மாடுங்க. 2 நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் நல்லா முகலட்சணமான மாடுங்க. நல்லா திமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை திமிழ் அமைப்பில் ரெட்டநாடி உடம்புல இருக்குதுங்க. 2 நாளாகவே மழை பெஞ்சிட்ருக்கனால காலையில் தீவனம் எடுக்காமல் தண்ணி குடிக்காமல் இருக்கனால மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடசலாக தெரியுங்க. மற்றபடி மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா நீள உயரத்தில் நல்லா தெளிவான மாடாக நல்லா பெருமாடாக இருக்குதுங்க. ஈத்து நாலா நேற்று 2 நாள் ஆன கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 1.5 லிட்டர் கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 3 லிட்டர் பால்லேருந்து 4 லிட்டர் வரை கறந்துக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற மாடுங்க. நல்லா காம்பு அமைப்பு, நல்ல மடி அமைப்புங்க. 4 காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்பில் இருக்குது. கறவைக்கு காலை அணைச்சி பால் கறக்கணுங்க. பால் கறக்கிற வீடியோவும் நாம் இது கூட கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கண்ணு கிடாரி கண்ணுங்க. நல்லா சூட்டிப்பான கண்ணாக, நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குது. மயில கண்ணாக வருங்க. உங்களுக்கு இந்த கண்ணு மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். 2 நேரம் பால் கறந்து பார்த்தும் கொண்டு போய்க்கலாமுங்க. இல்லைனாலும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல குணத்தில் நல்ல தெளிவான மாடாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சி 2 பேரும் பால் கறக்கிற தரத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, நாலாநீத்து மாடு, காங்கேய மயிலை மாடு, ரெட்டத்து மேல் அமைப்பில் ரெட்டநாடி உடம்புல நல்ல நெட்டுப்போக்கான நல்ல பெருங்கூட்டு மாடாக இருக்குது. கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க, சினையெருமைகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோன்னு பண்ணிக்க நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோம். நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.